வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை வேளச்சேரி எம்ஜிஆர் நகரில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. சென்னை வேளச்சேரி எம்ஜிஆர் நகர் பத்தாவது தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய சீரணோத்தாரண அஷ்டபந்தன சமர்ப்பண மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் நடைபெற்றது. ஜகத்மங்கள காரணியாக வேண்டிய மக்களுக்கு அருள் செல்வமோடு பொருள் செல்வமும் வாரி வழங்கக்கூடிய கருணை கடாட்சி அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நிகழும் மங்களகரமான வஸ்தி ஸ்ரீ குரோதி வருடம் உத்தராணியம் புண்ணிய காலம் வசித்தருது சித்திரை மாதம் எட்டாம் நாள் இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை திரையோதசி திதி உத்தர நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்கு மேல் ஒன்பது பதினாறு மணிக்குள்ளாக ரிஷப லக்கணத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து மகா அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், மங்கள்ய தாரணம், மகா தீபாராதனை மற்றும் பிரசாதம் வழங்குதல் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை ஏழு மணிக்கு மேல் வானவேடிக்கை, மேளதாளங்கள் முடங்க சிறப்பு அலங்காரத்துடன் ஸ்ரீ கங்கையம்மன் திருவீதி உலாவும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாக குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.